மனிதர் போற்றும் சாமிகளில் ஒற்றை கொம்பு கணபதியை எனக்கு பிடிக்கும். ஏனெனில் வேறு எந்த தெய்வம் வணங்கிய பின் ஒப்புக்கொள்ளும் நாம் உடைக்க என்று ஒற்றை கொம்பு கணபதியின் பக்கம் தன் எழுதுகோளின் கொம்பினை நீட்டிய ஞானக்கூத்தன் கவிதைகள் எனும் உரையரங்கிற்கு தலைமையேற்றுள்ள தமிழ் இலக்கியத்துறையின் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் A.ஏகாம்பரம் ஐயா அவர்களை தலைமையுரையாற்றிட அன்புடன் அழைக்கின்றேன்.
அவையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பானதொரு ஒரு வரவேற்புரையை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய இந்த சாகித்திய அகாடமியினுடைய செயலர் ஐயா கே சீனிவாசராவ் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மூத்த பேராசிரியர் ஐயா தமிழவன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் ஐயா இந்திய இந்தியா டுடே ஆசிரியனுடைய ஆசிரியர் ஐயா மாலன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய மூத்த பேராசிரியர் தமிழ் மொழித்தினுடைய தலைவர் ஐயா மணிகண்டன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சாகித்ய அகாடமியினுடைய குழுவின் உறுப்பினராக இருக்கக்கூடிய முனைவர் மு வனிதா அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லோரும் இங்கே எதிர அமர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னை பல்கலைக்கழகமும் சாகித்ய அகாடமியும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த ஒரு நாள் உரையரங்கம், இந்த உரையரங்கத்தினுடைய முதல் நிகழ்வாக நம்முடைய செயலர் அவர்கள், போற்றுதலுக்குரிய செயலர் அவர்கள் மிக அற்புதமான ஒரு உரையை அவர்கள் வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை கவனித்த எல்லோருக்கும் தெரியும், அவருடைய அவருடைய உரையினுடைய பிழிவை கவனித்தவர்களுக்கு தெரியும். தமிழ் மொழி என்பது மிக பழமையான ஒரு மொழி. அதுபோலவே பல மொழிகள் இருக்கின்றன. அந்த மொழிக்கு அந்த மொழியை மேலும் உயரச் செய்தவர்கள் நம்முடைய ஆளுமை கவி கவிஞர்களாக இருக்கக்கூடிய, படைப்பாளர்களாக இருக்கக்கூடிய ஆளுமைகள். அந்த ஆளுமைகளுடைய பட்டியலைகள் எல்லாம் சொல்லி, பாரதி தொட்டு பாவேந்தர் தொட்டு எல்லாவற்றையும் சொல்லி, பிறகு இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மொழியினுடைய சிறப்பு என்பது கவிஞர்களால் படைப்பாளர்களால் சிறப்படைகிறதா அல்லது படைப்பாளர்களால் மொழி சிறப்படைகிறதா என்பதை என்னுடைய சார அம்சத்தை அழகாக அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுடைய பொழிவை நம்முடைய மாணவர்கள் ஏற்கனவே கேட்டிருக்கலாம். நம்முடைய மூத்த பேராசிரியர் ஐயா மணிகண்டன் ஐயா அவர்கள் ஏற்கனவே அந்த சாகித்ய அகாடமி என்ற நிறுவனத்தோடு இணைந்து ஒரு இது போன்ற ஒரு உரையரங்கை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா து ரவிக்குமார் அவர்களெல்லாம் வந்து உரையாற்றி இருக்கிறார்கள். நம்முடைய தில்லியில் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் அரவிந்தன் அவர்களெல்லாம் வந்து இங்கே உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். அந்த அந்த நிகழ்வினுடைய வரிசையில் தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. எனவே இவர்களை பற்றியெல்லாம் எங்களுடைய மாணவர்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவையில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாணவ செல்வங்கள் இருக்கிறார்கள். பிறகு துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், முனைவர் பட்ட ஆய்வு ஆய்வு மாணவர்கள், பிறகு பிற இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், இப்படி திரளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கங்களை நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் முன்னவே சொன்னது போல இந்த நிகழ்வுக்கு மிகச்சிறப்பானதொரு வரவேற்புரையை வழங்கி சென்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய செயலர் கே சீனிவாசராய் அவா ஐயா அவர்களுக்கும், அறிமுக உரை என்று சொல்லக்கூடிய ஒரு உரையை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த சாகித்ய அகாடமியினுடைய உறுப்பினர் முனைவர் மு வனிதா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்முடைய மூத்த பேராசிரியர் வளாக இயக்குனர் அவர்கள் கோ பழனி ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வந்து விடுவார்கள் என்று நம்புகின்றோம். அலுவல் காரணமாக அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கத்தினுடைய அல்லது தொடக்க விழாவினுடைய மைய கருத்துரையை வழங்குவதற்காக நம்முடைய மூத்த பேராசிரியர் கார்லோஸ் என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஐயா தமிழ் திறனாய்வாளர் படைப்பாளர் ஐயா தமிழவன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எல்லோருக்கும் தமிழ் இலக்கியத்துறை வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. இறுதியாக நன்றி உரை வழங்குவதற்காக எங்களுடைய துறையைச் சேர்ந்த விருதுநிலை விரிவுரையாளர் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய முதுகலை இரண்டாம் ஆண்டு மாணவர் சதீஷ் அவர்களுக்கும் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக கருத்தரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வினுடைய நிகழ்வில் பல ஆளுமைகள் எல்லாம் ஞானக்கூத்தன் என்ற அந்த கவிஞனை பற்றி அவனுடைய பன்முகங்களை எல்லாம் வெளிக்கொண்டுவதற்காக கட்டுரையாளர்கள் கட்டுரை வழங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். அந்த கட்டுரைகள் அந்த அமர்வில் இரண்டு அமர்வுகளாக பகுத்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த அமர்வில் முதலாவதாக இருக்கக்கூடிய அமர்வில் நான் முன்னவே சொன்னது போல மூத்த பத்திரிகையாளர், எழுத்து எழுத்தில் ஒரு அறமிக்கவர், இந்தியா டுடேவினுடைய ஆசிரியர், பல முறை நம்முடைய துறைக்கு வந்து சென்றிருக்கிறார்கள், பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமையில், அவருடைய உரையோடு கூடிய தலைமையில் ஆர் சிவகுமார் அவர்களும் கடற்கரை மத்தவிலாச அங்கவ அங்கதம் அவர்களும் உரை வழங்க இருக்கிறார்கள். பிற்பகல் அமர்வில் நா சிவசுப்பிரமணியன் ஐயா அவருடைய தலைமையில் அழகிய சிங்கர், ராஜகோபாலன், எஸ் சண்முகம் ஆகியோர் உரை வழங்க இருக்கிறார்கள்.
நிகழ்ச்சியை வடிவ இந்த இந்த இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை வடிவமைத்தவர்தான் இன்றைக்கு நம்முடைய செயலர் செயலர் அவர்களால் போற்றப்பட்ட முனைவர் மு வனிதா அவர்கள். அவர்களும் அவருடைய இணையர் அவர்களும் எங்கள் துறையோடு வந்து இது போன்ற ஒரு நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது உடனடியாக நாங்கள் மறுப்பேதும் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு பல அறக்கட்டளைகள் எல்லாம் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் முடிந்த பிறகு வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்ன உடனே அதற்கு ஒப்புதலை அவர்கள் வழங்கி இன்றைக்கு அவர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு கவிஞனை பற்றி நாம் நினைவு கூறக்கூன்ற நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. மீண்டும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இருபதாம் நூற்றாண்டில் இணையற்ற ஒரு படைப்பாளனாக கவிஞனாக விளங்கியவர் ஞானக்கூத்தன் ஐயா அவர்கள். செயலர் அவர்களை பற்றி அவர்கள் அவர்களை பற்றி எல்லாம் நன்றாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். உங்களில் பலருக்கு எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் அவர்கள் இந்த மண்ணில் மக்களுக்காக தன்னுடைய எழுத்து அளவு எழுத்து கருவியால் இந்த மண்ணையும் மக்களையும் மேம்படச் செய்தவர் போற்றுதலுக்குரிய ஞானக்கூத்தன் அவர்கள். அவருடைய பெயரில்தான் இந்த அறக்கட்டளை இன்றைக்கு நிகழ இருக்கிறது, இந்த கருத்தரங்கம் நிகழ இருக்கிறது. அரங்கநாதன் என்ற அந்த இயற்பெயரை கொண்ட கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்கள், அவருடைய படைப்புகளில் நம்முடைய எங்களுடைய மாணவர்கள் எல்லாம் அப்பொழுது எல்லாரும் படித்திருக்கிறார்கள். அதில் நிறைய படைப்புகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அன்று வேறு கிழமை, சூரியனுக்கு பின்பக்கம், கடற்கரையில் சில மரங்கள், மீண்டும் அவர்கள் பென்சில் படங்கள், அவர்களை பற்றி நம்முடைய மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவருடைய தலைமை உரையில் உரை வழங்க இருக்கிறார்கள். முதலான முக்கியமான படைப்புகளை எல்லாம் இந்த மண்ணுக்காக தமிழ் சமூகத்திற்காக அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். கல்கி, காலச்சுவடு, உயிர்மை முதலான பத்திரிகைகளில் தொடர்ந்து எழுதியிருக்கக்கூடியவர். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கசடத்தபர, கவனம் முதலான சிற்றிதழ்களில் தொடர்ந்து தன்னுடைய முத்திரையை பதித்தவர் வணக்கத்திற்குரிய கவிஞர் ஞானக்கூத்தன் ஐயா அவர்கள். கானாசுவனுடைய இலக்கிய வட்டம், சி மணியினுடைய நடை, முக்கியமான இதழ்கள் அப்பொழுது வந்த வெளிவந்து கொண்டிருந்த முக்கியமான இதழ்கள், அந்த இதழ்களிலெல்லாம் கவிஞர் அவர்கள் தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கிறார்கள். திரைப்படங்களில் கூட அவர்கள் தன்னுடைய பங்கை செலுத்தியிருக்கிறார்கள். திரைப்படத்திற்கு மருதநாயகம் என்று சொல்லக்கூடிய திரைப்படத்திற்கு இந்த சுஜாதா மற்றும் முதலானவர்களோடு இணைந்து திரைக்கதையை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பன்முகங்களில் அவர்கள் தன்னுடைய பணிகளை செய்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இந்த செய்தி நான் உங்கள் முன்பாக வைக்கின்றேன். சாரல் உள்ளிட்ட பல விருதுகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒரு பன்முகம், ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக விளங்கியவர் தான் ஐயா ஞானக்கூத்தன் அவர்கள். அவர்கள் சமூக சிக்கல்களை எல்லாம் தன்னுடைய படைப்பு பொருள்களில் எடுத்து பேசக்கூடியவர் என்பதற்கு ஒரு ஒரு முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய மண்ணில் நிகழ்ந்த கீழ வெண்மணி என்பதை அடிப்படையாக வைத்து அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதை படித்தால் மிக அற்புதமான ஒரு கவிதை. அவர்கள் இந்த சமூகத்தை எப்படி கூர்ந்து நோக்கி இருக்கிறார் என்பதற்கு அந்த கவிதை, அவருடைய அந்த எடுத்துக்கொண்ட அந்த பாடுபொருள் என்பதெல்லாம் அவர் யார் என்பதை நமக்கு வந்து காட்டும். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் ஐயா வணக்கத்திற்குரிய மாலன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பிணந்தூக்கியினுடைய கதை என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். அது அங்கே அங்கே வைத்திருக்கிறார்கள் முகப்பில். அதில் ஞானக்கூத்தன் அவர்கள் ஒரு அந்த ஒரு ஒரு நாயினுடைய நாயை பற்றி ஒரு கதையை அவர்கள் வந்து ஒரு கவிதையை வந்து எழுதியிருக்கிறார்கள். நிழலுக்காக பாடையினுடைய அந்த கீழ் வந்து அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாயை பாடையை தூக்கிறவங்க நாலு பேர் நாலு விதமாக உதைக்கிறான். அதை இங்கேயும் ஓடி போயிட்டு பாடையை போடுறானுங்க. பிறகு வந்து பாடைக்குள்ளவே வந்திருக்குது. இந்த செய்திகளெல்லாம் எதற்காக கூறுகிறேன் என்று சொன்னால், சாதாரண ஒரு நிலையில் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் தன்னுடைய கவிதையினுடைய பாடுபொருளாக கொண்டு வந்திருக்கக்கூடியவர் தான் ஞானக்கூத்தன். எனவே ஏனைய கவிஞர்களிடமிருந்து படைப்பாளர்களிடமிருந்து எந்த அளவிற்கு வேறுபடுகிறார் என்பதற்காக இந்த செய்திகளெல்லாம் நான் உங்களுக்கு கூறினேன். அதுபோல அவருடைய எடுத்துக்கொண்டுடைய கவிதையினுடைய பாடுபொருள் எவையாக இருந்தாலும், அம்மாவின் பொய்கள், அம்மா வந்து சாமி கும்பிடாத, க சாமி கண்ணை குத்திடும் என்று சொல்லக்கூடிய அந்த பொய், உன்னையெல்லாம் நான் வந்து தவிட்டுக்கு தான் வாங்கினேன் இன்றைக்கு கூட சொல்கிறாங்க. அதுபோன்ற செய்திகளை எல்லாம் கூர்மையாக அவர்கள் பார்த்து தன்னுடைய கவிதை பொறுமையாக அமைத்திருக்கிறார்கள். பரிசில் வாழ்க்கை, பிறகு தோழர் மோசிகிறனார், வகுப்பறைக்கு வந்த எலும்புக்கூடு, இது போன்ற பொறுமைகள் எல்லாம் கவிதைகளை நிரம்ப படைத்திருக்கிறார்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக விளங்கியவர் ஞானக்கூத்தன். நவீன இலக்கிய படைப்பாளி, தமிழ் புதுக்கவிதையினுடைய முன்னோடி என்று அவரை நாம் புகழ்ந்து கொண்டு செல்லலாம். அவற்றையெல்லாம் பேசுவதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய ஆய்வாளர்கள், நம்முடைய எழுத்தாளர், பத்திரிகையாளர் ஐயா தமிழவன் ஐயா அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே இந்த இந்த கருத்தரங்கு, இந்த ஒரு நாள் கருத்தரங்கு மாணவர்களுக்கு மிகுந்த பயனை விளைவிக்கும். எல்லோரும் இதை பயன்படுத்தி கொள்ளுதல் வேண்டும். இத்தகைய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய இந்த சாகித்ய அகாடமி நிறுவனத்தாருக்கும் செயலர் அவர்களுக்கும் உறுப்பினர் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியும் சொல்லி என்னுடைய பணியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.